இது இந்துக்களுக்கு வந்த சோதனை மட்டுமல்ல, என் அப்பன் முருகனுக்கே வந்த சோதனை. இதையெல்லாம் பார்த்து கொண்டு அந்த முருகன் சும்மா இருப்பார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இதுக்கு சரியான பாடம் புகட்டியே தீருவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த பதிவு. கார்த்திகை தீபம் ஒவ்வொரு வருடமும் நம்ம இந்துக்களால் பாரம்பரியமாக கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பண்டிகை. அந்த பண்டிகையில் திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுவதனால யாருக்கு என்ன பிரச்சனை? கார்த்திகை தீப திருநாள் அன்று மலையுச்சியில் தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு உயர்நீதிமன்ற நீதியரசர் உத்தரவிட்ட பிறகும் அந்த உத்தரவை மதிக்காத திமுக அரசு. இந்து அறநிலையத்துறை, நம்ம இந்துக்கள் இல்லை அப்படின்னா இந்து அறநிலையத்துறை அப்படிங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. நீதியரசர் உத்தரவிட்ட பிறகும் அந்த உத்தரவுக்கு எதிராக செயல் அலுவலர், அறநிலையத்துறைய செயல் அலுவலர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்காரு. அவர் எதுக்கு ஒரு இந்து கோவிலில் சம்பளம் வாங்கிட்டு இந்துக்களுக்கு எதிராக வழக்கு தொடுக்கணும்? திருப்பரங்குன்றம் மலையுச்சியில் தீபம் ஏற்றக்கூடிய தீபக்கல் தீபக்கல்லே அல்ல, அது ஒரு எல்லைக்கல் அப்படின்னு முறையிடும் கனிமொழி. இவங்கெல்லாம் ஒரு பதறு. இந்துக்களுக்கு ஆதரவாக தீர்ப்பளித்த நீதியரசரை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று மனு கொடுத்த திமுக எம்பிக்கள். திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுவதை பாஜக அரசியலாக்க பார்க்கிறது, சாதி வன்முறையை தூண்ட பார்க்கிறது என்று பாராளுமன்றத்தில் முற்றுகையிட்ட திமுக எம்பிக்கள், அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பாஜக எம்பிக்கள். வட இந்தியாவில் பிறந்த அனுராக் தாக்கூருக்கு இருக்கக்கூடிய அந்த இந்து பற்று, முருகன் மீது இருக்க பற்று கூட தமிழ்நாட்டில் பிறந்த தமிழ் எம்பிக்களுக்கு இல்லாமல் போனது ஏன்? மற்ற மதங்களில் வரக்கூடிய பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லக்கூடிய நம்ம தமிழக முதல்வர் இந்துக்கள் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லாமல் போவது ஏன்? இந்துக்கள் அப்படின்னா உங்களுக்கு அவ்வளவு இழிவா, அவ்வளவு இலக்காரமா? இந்துக்களுடைய பைசாவில் வயிறு வளர்க்கக்கூடிய இந்து அறநிலையத்துறை எதற்காக? இந்துக்களை இழிவுபடுத்தவா? இந்து அறநிலையத்துறை என்பதை இல்லாமல் போக வேண்டும். இந்துக்களுடைய பைசா இந்து கோயில்களுக்கு மட்டுமே செலவிடப்பட வேண்டும். மற்ற மதங்களில் உள்ள கோவில்களுடைய பணத்தை உங்களால் எடுக்க முடியுமா? ஒத்த ரூபாய் உங்களால் அதை எடுத்து உங்களுக்காக செலவு பண்ணிக்க முடியுமா? முடியாதுல்ல. அப்போ இந்துக்கள் அப்படின்னா இழிச்ச வயனா? இந்து அறநிலையத்துறைக்கு பல வழிகளையும் பணம் வருது. சிறப்பு தரிசனம், விஐபி தரிசனம், கோயில் நிலங்களில் வாடகை விடுறது அப்படின்னு பல வழிகளிலும் வருமானம் வருது. அந்த பணங்கள்லாம் எங்கே போகுது? திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு இடிக்கப்பட்ட கோவில்கள் எத்தனை? அதே போல் எத்தனை மற்ற மதத்துடைய கோவில்கள் இடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். எப்பொழுதுமே இந்துக்கள் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லாத திமுக அரசு, திமுக முதல்வர். சிந்தியுங்கள் இந்துக்களே. நீங்கள் உண்மையான இந்துவாக இருந்தால், இந்து குடும்பத்தில் பிறந்து இந்து கடவுளை வணங்கக்கூடிய இந்துக்களாக இருந்தால், அது எந்த கட்சிக்காரங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்து மதம் பாதுகாக்கப்பட வேண்டும். பெரும்பான்மையான நம்ம இந்துக்கள் சிறுபான்மையாக ஆகக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்து விரோத போக்கை கடைபிடிக்கும் இந்த அரசை வீட்டுக்கு அனுப்புங்க. எம்மதமும் சம்மதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசையோ அல்லது இந்துக்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய கட்சியையோ நீங்கள் ஆட்சியில் அமர்த்துங்க. அப்போ தான் நம்முடைய பெரும்பான்மையை நம்ம பாதுகாக்க முடியும். ரொம்பவும் கேவலமான விஷயம் என்ன அப்படின்னா, திமுக கட்சியில் இருந்துக்கிட்டு நெத்தியில் பட்டையும் கழுத்தில் ஒரு உத்ராட்ச கொட்டையும் போட்டுக்கிட்டு இந்துக்களுக்கு எதிராகவே போராடக்கூடிய தற்கொலைகள் இருக்கக்கூடிய கட்சி அந்த திமுக. இவங்கெல்லாம் உண்மையான இந்துவா? கண்டிப்பாக இவங்கெல்லாம் உண்மையான இந்துவா கிடையாது. உண்மையான இந்துவா இந்து குடும்பத்தில் பிறந்து இந்து கடவுளை வணங்கக்கூடிய எந்த ஒரு இந்துவும் திமுக அரசுக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சபதம் எடுக்கணும். இது எல்லா இடத்தையும் இந்த பதிவை நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். இந்து நம்ம பெரும்பான்மையாக இருக்கணும், சிறுபான்மையாக ஆயிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் மனசில் வளரணும். நாம் எந்த மதத்துக்கும் எதிரானவங்க கிடையாது. ஆனால் நம்ம மதத்தை இழிவுபடுத்தும் யாரையும் நம்ம விட்டுவிடக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு இந்துவும் மனசால் நினைக்கணும். இதெல்லாம் அரசியல் விவகாரம், அரசியல்வாதிங்க பார்த்துப்பாங்க, நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு ஒவ்வொரு இந்துவும் விலகி போகிறதுனால தான் இது போன்ற சம்பவங்கள் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி திருப்பரங்குன்றத்தில் நடந்தக்கூடிய இந்த சம்பவம் எதிர்காலத்தில் மற்ற கோவில்களும் நடக்காது அப்படிங்கிறதுக்கும், மற்ற பண்டிகைகளை கொண்டாடுவதை இதே திமுக அரசு தடுக்காமல் இருக்காது அப்படிங்கிறதுக்கும் எந்த உத்தரவாதமும் கிடையாது. அதனால் விழித்து கொள்ளுங்கள் இந்துக்களே, இது போன்ற இந்து விரோத அரசு நமக்கு தேவையா அப்படின்னு சிந்தித்து முடிவெடுங்கள் மக்களை.